சிம்ம ராசிக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். கவனமாக இருங்க. ஒரே வார்த்தை, இருங்க இருங்க, இன்னும் இருக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். அதாவது என்னென்ன கிரகங்கள் வந்து சிம்மத்துக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும், சப்போர்ட் மட்டும் இல்லாமல் எந்தெந்த கிரகங்கள் ஆப்போசிட்டாக இருக்குது, சிம்ம ராசிக்காரங்க எந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியும், இதெல்லாம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்களுக்கு பலம், ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பிரிவில் உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம் வந்தே தீரும். பதவி, பரிணாமங்கள், வளர்ச்சி, அதிகார யோகங்கள் இது எல்லாம் கிடைத்தே தீரும். எந்த பதவியில், எந்த துறையில், எந்த இடத்துல, எங்கே இருக்கீங்களோ அதில் வளர்ச்சி அடைவீங்க. சில பேருக்கு இடமாற்றங்கள் பெரிய சௌகரியத்தை கொடுக்கும். சொந்த இடத்துலேருந்து முன்னுக்கு வர முடியாது. இன்னும் சில பேருக்கு வெளியில் போன அப்புறம்தான் நல்ல முன்னுக்கு வருவாங்க. இடம் மாறுறதுனால ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இதுதான் சிம்ம ராசி. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரியன் கண்டிப்பாக உதவி பண்ணுவார். சின்ன விஷயத்த கூட உங்களை எல்லோரும் வாட்ச் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப வாட்சிங்கில் இருக்கீங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க. யாருக்கு நம்மளுக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு எல்லாரையுமே தெரியும். உங்களை எல்லாருமே வாட்ச் பண்ணுறாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சந்திரன் பகை. உங்களுக்கு மனசே எதிரி. உங்களை நீங்கள் நம்ப மாட்டீங்க. உங்கள் மனசு எதிரியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே சந்தேகமாக தான் பார்ப்பீங்க. உண்மையாக இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூட்சுமம் என்ன தெரியுமா? நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிரியாயிருவாங்க. உண்மை தானே? எத்தனை வாட்டி இதுமாரி ஏமாந்துருக்கீங்க சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதில் தான் நீங்கள் நிறைய பிரச்சனையை பார்த்துருக்கீங்க. அதனால தான் மன உடைச்சலுக்குள்ளே போயிடுவீங்க. அடிக்கடி மன உடைச்சலை சந்திக்கிற ராசி எதுனா சிம்ம ராசிக்காரங்க தான். ஏன்னா நம்பிக்கை துரோகம் நிறைய இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அப்போ நம்பிக்கை துரோகம் வராமல் இருக்க என்ன பண்ணலாம்? சுதர்சன மந்திரத்தை சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எதிரி யாராக இருந்தாலும் சரி, பார்த்து செயல்படணும். யார் வந்தாலும் சரி, அவனை எதிரியாக நீங்கள் தப்பே கிடையாது. அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் நம்மக்கிட்ட நல்லது சொல்ல வராங்கன்னு நம்பிடாதீங்க. அடுத்தது பாருங்கள், அங்காரகன் பகை செவ்வாய். உங்களுக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், நரம்பு ரத்தம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் அதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தோல், நரம்பு, ரத்தம் அதில் கவனமாக இருக்கணும். அதில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் மாற்றங்கள் ஏற்படும். புதன் பகை, ஆராய்ச்சியே பண்ண மாட்டோம். எடுத்தால் முடிவு அதான், ஆராய்ச்சிலாம் கிடையாது, யோசிக்கவே மாட்டோம். செயல்படுறது தான் எங்களுடைய வேலையே. ஒரு இடத்துல இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணால் இடம் வாங்கணும், வாங்கியே ஆகணும். அதெல்லாம் என்னென்னு தெரியாது, மறுபேச்சே கிடையாது. அந்த இடம் வாங்கணும்னா வாங்கிடுவீங்க. இந்த நிமிஷத்தில் இதை முடிக்கணும்னா அந்த நிமிஷத்தில் நீங்கள் அதை முடிக்கணும். இல்லைங்க இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்குன்னா நீங்கள் பண்ணுங்கள். இதனாலே பல குடும்பத்துக்கு சண்டை வரும். பல குடும்பத்தில் சிம்மராசிக்காரங்களை கண்டாவே பிடிக்காமல் போயிடும். ஏன்னா அவங்களுக்கு பிடிவாத குணம், ஆராய்ச்சியே பண்ண மாட்டாங்க, பிடிவாத குணம். ஆனால் அதில் ஒரு சந்தோஷம் ஒன்று வரும், அதுக்கு பிறகு லாபம் கிடைக்கும். அது மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு குரு நட்பு கண்டிப்பாக கடவுள் துணை உங்களுக்கு இருக்குது. இது ஒன்று தான், மனுஷங்களாம் துணையே கிடையாது.
பெற்றது துணை கிடையாது சொல்லுவாங்க. கட்டினதும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, போனதும் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. சிம்மராசிக்காரங்க அதிகமாக சொல்கிற வார்த்தை இது. எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். ஆனால் கடவுள் துணை உண்டு. சமயபுரம் மாரியம்மா பக்கத்துலேயே இருப்பாங்க. நீங்கள் சறுக்கி விழும்போதெல்லாம் உங்களை தூக்கி விடுவாங்க. நீங்கள் சிரிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கிறதுன்னு ஆசைப்படுற கடவுள் சமயபுரம் மாரியம்மா மட்டும்தான். சிம்மராசிக்காரங்க சிறப்பாக இருக்கணும், சிரிப்பாக இருக்கணும். மற்றவங்க சிரிக்கிற மாதிரி வந்துடக்கூடாது. இது போல் சமயபுரம் மாரியம்மா உங்களுக்கு உதவி பண்ணுவாள். கால பைரவர் உங்களுக்கு உதவி பண்ணுவார். காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு உணர்த்தி கொடுப்பார். இந்த சப்போர்ட்லாம் இருக்கிறதுனால தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆனால் மனுஷங்களை நம்பாதீங்க, வேண்டாம். சுக்கிரன் பகை, நித்திய கோடீஸ்வரன். இன்றைக்கி காலையில் கோடீஸ்வரனா சாயந்தரம் பிச்சைக்காரன். இப்படி தான் அடிக்கடி நிலைமை மாறும். நல்ல பதவி இருக்கும், பணம் இருக்கும், யோகம் இருக்கும். பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷன் இருக்க மாட்டான். பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷன், உனக்கு அதை பிடிக்கணும்னு தானேப்பா இருந்தேன், ஏன்பா இப்படி பண்ணீங்க, அவ்வளோ ஏமாற்றிட்டு போவாங்க. சில பேருக்கு மனசு நல்லாயிருக்கும். அதான் சொல்கிறேன், நித்திய கோடீஸ்வரன். இன்றைக்கி கிடைக்கிறது மட்டும்தான், நாளைக்கு யோசிச்சுன்னா நாளைக்கு தான் கிடைக்கும். சில பேர் கோடியில் சம்பாதிப்பான், பணம் நிறைய கிடைக்கும். சிம்மராசிக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஆனால் நம்ம அதை செலவு பண்ண முடியாது. சுகர், பிபி எல்லாமே வந்து உக்காஞ்சிக்கும். நம்ம பிள்ளைகளையும் செலவு பண்ண விட முடியாது. அவங்கள பார்த்து செலவு பண்ணி பண்ணணும். ஆனால் அதுங்களும் நமக்கு எதிராக இருக்கும். நான் இதுக்கு தானே சம்பாதிச்சேன், செலவு பண்ணுங்கடா, இதுக்கு செலவு பண்ணுங்கடானா அதுக்கு பண்ண மாட்டாங்க. அப்படியே மண்டை குடைச்சலாக இருக்கும். செலவு பண்ண வேண்டிய இடத்துல பையன் செலவு பண்ண மாட்டான், பொண்ணு செலவு பண்ணாது. செலவு பண்ணாத இடத்துல பணத்தை கேட்டுட்டு இருக்கும். அது விரயமாகுதேன்னு வருத்தமும் ஏற்படும் சிம்மராசிக்காரங்க. இப்படி பல உடைச்சல்களை சமாளிக்கணும். சனி பகை வேற. இது சிம்மத்தில் வரும் பகை தான் இருக்கும். அதான் சிம்மராசிக்காரங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக எப்போ பார்த்தாலும் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு போராட்டத்திலே இருக்கும். ஆனால் பேருக்கு மட்டும் விஐபின்னு இருக்கும். அவர் என்னங்க நல்ல மனுஷன், அவருக்கு என்னங்க நல்ல மனுஷன், அவருக்கு என்னங்க சூப்பரான ஆளுங்க, அவருக்கு என்னங்க கவலையே கிடையாதுங்க, அவருக்கு என்னங்க கவலையே கிடையாதுங்க, அவர் எப்போவுமே டிப்டாப்பாக இருப்பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட ஒயிட் அண்ட் ஒயிட்டில் தான் போவாங்க. அந்த அக்கா வந்து ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட நல்லா தான் போவாங்க. அந்த அக்காவுக்கு மட்டும் வந்து எப்படி தான் செயின் கிடைக்குதுன்னே தெரில. டெய்லியும் ஒரு புடவை கட்டுறாங்க, டெய்லியும் ஒரு சுடிதார் போடுறாங்க. யார் சிம்மராசிக்காரங்களை பார்த்து மற்றவங்க பேசுவாங்க. இதில் சனி பகை. வார்த்தைகள்லேயும் நமக்கு ஒன்று நடக்கலைன்னா ரொம்ப மன உடைச்சலுக்குள்ளே போயிடுவீங்க. அடிக்கடி மன உடைச்சலை சந்திக்கிற ராசினா சிம்ம ராசி தான். எடிட்டேட்டாக இருந்துக்கிட்டே இருப்பீங்க, அடிக்கடி சந்திக்கிறது. ஆலய வழிபாடு தான் உங்களுக்கு நிம்மதியே கொடுக்கும். அடிக்கடி கோவிலுக்கு போங்க, ஈவினிங் நேரத்தில் கோவிலுக்கு போங்க. ரொம்ப வீட்டில் ஆஃபீஸ்லேயே ஆஃபீஸ் ஒர்க்கே பண்ணாதீங்க. ஹவுஸ் ஒர்க்கும் அதிகமாக பார்க்காதீங்க. ஹவுஸில் இருக்கவங்க கூடயும் ரொம்ப பழக்க வழக்கம் வேணாம். அவ்வப்போது வெளி பழக்க வழக்கங்கள் வேணாம். சந்தோஷம் இருக்கும். கோவில்களுக்கு போங்க, ஆலய தரிசனங்கள் பண்ணுங்கள், இயற்கையான இடத்துக்கு போங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருங்க. அந்த நிம்மதி வெளியில் கிடைக்கும், வீட்டு உள்ளே கிடைக்காது. இதுதான் சிம்மத்திற்கு. ராகுக்கு எது பகை? ஒரு எதிரி இருந்தால் பரவாயில்ல, நிறைய எதிரி இருப்பாங்க. சரி, அந்யோன்யமாக நமக்கு சரி நமக்கு ஒரு அந்யோன்யமாக ஒரு தட்டி கொடுக்க ஆள் இருப்பாங்கன்னு பார்த்தா ஒருத்தனும் இருக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. ஒன்று பயத்தால் கிட்ட வர மாட்டான். சிம்மராசியை கண்டா பயம், அதுக்கு கிட்ட வர மாட்டான். இன்னொருத்தன் நம்ம தட்டி கொடுத்தா அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு நினச்சி போயிடுவாங்க அப்படின்னு ஒரு பயம். இன்னொருத்தவங்க என்ன தான் செய்கிறாங்கன்னு பார்த்துருவோமே அப்படின்னு உங்கள் கையை வைப்பாங்க, உங்கள் மேலே கையை வைப்பாங்க. அதை சிம்மம் புறக்கணிச்சிட்டே இருக்கும்.
அப்போ இவ்வளோ இடத்துல அவங்க கவனமாக இருக்கணுமே, எப்படி இருக்கிறது? அப்போ இவ்வளோ பேரும் இவங்க வந்து ஒரே நேரத்தில் சமாளிக்கணும். அதான் சிம்மம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி. அப்படி இருந்தால் தான் பதவிகள் கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். இதுக்கு என்ன செய்யணும்னா சூட்சமத்தை வெளியிடவே கூடாது, உங்கள் ரகசியத்தை வெளியிடவே கூடாது. இதை முதல்ல முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஏற்படும். 100% சக்ஸஸ் ஏற்படும். சூட்சமத்தை வெளியிலே விடாதீங்க. இதுதான் உங்களுக்கு பலம். சூட்சம பலம் தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு தோல்வி. உங்கள் வெற்றியை இன்னொருத்தவங்க தான் வெற்றியாக கொண்டாடிடுவாங்க. இன்னொன்று, கடவுளுடைய வரம் படைத்தவர்கள் சிம்மராசிக்காரங்க. ப்ளீஸ் காமாக இருங்க. நிறைய விஷயம் உங்களுக்கு காமாக நடக்கும். எல்லாமே கிடைக்கும் சிம்மராசிக்கு. பொண்ணு, புகழ், பேர் எல்லாம் கிடைக்கும். அசால்ட்டாக அல்லாட்டாக யாருக்கும் தெரியாமல் அனுபவிங்க. எனக்கு இது கிடைச்சிச்சுப்பா உனக்கும் கிடைக்கணும் அப்படின்னா போயிடும். ஆசையப்படாதீங்க. அதை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு அப்புறமா நாமத்தை போட்டுருவாங்க. நமக்கு என்ன கொடுத்தார் கடவுள், அது நமக்கு கொடுத்தார். அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். இதை பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். சிவ வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது இருக்கும். விநாயக பெருமானை நிறைய வழிபாடு பண்ணுங்கள். விக்னம் இல்லாமல் உங்களை காப்பாற்றுவார். இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். எந்த சாமினா நீங்கள் நிறைய கும்பிடுங்க. ஆனால் பிள்ளையார் கும்பிட்ற பழக்கத்தை மட்டும் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏதாச்சும் வந்து ஒரு கோவிலில் ஸ்பெஷலாக பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு தாங்க நான் ஆஃபீஸ் போவேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு தான் நான் ஒரு இடத்துக்கு போவேன், அப்படி முடிவு பண்ணுங்கள். தோல்வியே வராது. கடைசி வரைக்கும் வெற்றி கிடச்சிரும். வெற்றிக்குள்ளே போயிடலாமா? சிம்ம ராசிக்காரங்க கவலையே படாதீங்க. கடினமான நேரத்தில் கூட கடவுள் உங்கள் பக்கம் இருக்கார். அந்த மனுஷனை நம்பாதீங்க, அது வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் தனிமையாக இருக்கிறதே நிறைய யோசிங்க. நல்லது நடக்கும். கூட்டணியே வேண்டாம். அப்படியே கூட்டணி போட்டாலும் பார்த்து போடுங்க. கெடுதல் கிடையாது. தெய்வ பலம் இருக்குது. மற்றவங்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, நல்லா செய்யுங்க. இனிப்பு கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ரொம்ப இனிப்பு உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. இனிப்பு உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. இனிப்பு எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இன்பம் அதிகரிக்கும். ஆக ஆனந்தமான வாழ்க்கையை இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார். அதனால் சிம்மத்திலே பிறந்த ஜெகத்திலே ஆளக்கூடிய எனது அன்பு சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கவனமாக இருத்தல்ன்றது முதல் விஷயம். யார்கிட்டேயும் சொல்லாமல் இருக்கணும், எதையும் சொல்லாமல் இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும், பிடிவாதத்தை விடணும். இன்றைக்கே முடிக்கணும், இப்போவே முடிக்கணும், ஒரு விஷயத்தை இப்போவே நடத்தணும். அந்த எண்ணத்தை விட்டுருங்க. அந்த எண்ணமே வேண்டாம், அது ஒத்து போகாது. கலியுகத்தில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம நினைக்கிற மாதிரியே மற்றவங்க நினைக்க மாட்டாங்க. ஒரு நேரத்தில் நம்ம எண்ணங்கள்லாம் நடந்தது, அதுதான் லாபம். அப்போ பீரியட் முடிஞ்சு போச்சு, இப்போ வேறு, இப்போல்லாம் நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. கால சூழ்நிலைகளை புரிந்து நடந்து கொள்ளுங்க. அப்படி நடந்தால் சிம்ம ராசிக்காரங்க என்றைக்குமே ராஜாவாகவே இருப்பீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. உங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.